Hello friends, railway Group D recruitment publish பண்ணியிருக்காங்க 2025. இது நம்ம வீட்டில் இருந்து நம்ம கையில் வச்சுருக்கிற ஃபோன் வச்சு மொபைல் ஃபோனில் எப்படி ஆன்லைன் அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு RRB website open பண்ணிக்கலாம். rrbchennai.gov.in open பண்ணாலே அவங்களோட வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். வெப்சைட் ஓப்பன் பண்ணாலுமே எல்லா ரிக்ரூட்மெண்ட்டும் லைனாக இருக்கும் டீட்டெயில்ஸு. இதில் செகண்ட் ஒன்று தான் நம்மளோட குரூப் டி. அதில் ஃபஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் ஓப்பன் பண்ணி அதில் எல்லாமே ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. குரூப் டியோட சம்மந்தமான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டே ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்குள்ள டேட் எப்போ கொடுத்துருக்காங்கன்னா 23/1 ஜான்வரியிலேருந்து, இந்த ஜான்வரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் மந்த் ஃபெப்ரவரி 22 தான் லாஸ்ட் டேட்டு. ப்ளஸ் 2 டேஸ் வந்து ஃபீஸ் பேமெண்ட்டுக்கும் இருக்குது. 24/2 வரைக்கும் டைம் இருக்குது. ஒன் மந்த் டைம் கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக படித்து பார்த்து அப்ளை பண்ணுங்கள். இதில் age limit, categories details, syllabus details எல்லாமே இருக்குது. ஃபுல் படித்ததுக்கப்புறமா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வெப்சைட்லேயே ரிட்டர்ன் வந்து அப்ளை ஆன்லைன் கிளிக் பண்ணிக்கலாம். அப்ளை ஆன்லைன் கிளிக் பண்ணி இன்னொரு ஹோம் பேஜ் வரும். அதில் ரெண்டு ஆப்ஷன் கேட்பாங்க, create an account, already have an account. Already account இருக்கிறவங்க அவங்க பாஸ்வேர்டு, இமெயில் ஐடி வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் create an account, new account எப்படி ஓப்பன் பண்ணுறது பார்க்கலாம். க்ரியேட் நியூ அக்கௌண்ட் கிளிக் பண்ணதும் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். நம்மளோட ஃபுல் டீட்டெயில்ஸ் டைப் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. நம்மளோட 10th சர்டிஃபிகேட்டில் என்ன நேம் இருக்குது அதே மாதிரி காப்பி பண்ணுவாங்க. சர்டிஃபிகேட் கையில் வச்சுட்டு அதில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. Proper mobile number, email ID, Aadhaar card number எல்லாமே கேட்பாங்க. எல்லாத்துக்குமே ஓடிபியும் வரும். எல்லாமே கரெக்டாக டைப் பண்ணி கொடுத்துருங்க. எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக செக் பண்ணதுக்கப்புறம் க்ரியேட் அன் அக்கௌண்ட் கிளிக் பண்ணிக்கலாம். சும்மா டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ண சொல்லிவிட்டு மெசேஜ் வரும். எல்லாமே ஓகேனா ப்ரொசீட் கொடுத்துருங்க. இப்போ உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ இந்த அக்கௌண்ட் வச்சு தான் நம்ம எக்ஸாம் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஹோம் பேஜ் போயிடுவாங்க ரயில்வேட. ஸோ இப்போ நீங்கள் உங்களோட பாஸ்வேர்டு, மெயில் ஐடி இல்லை ஃபோன் நம்பர் வச்சு லாகின் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் லாகின் ஐடி, பாஸ்வேர்டு எப்போவுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ரயில்வேல எந்த ஜாப் வேக்கன்சி இருந்தாலும் நம்ம இந்த அக்கௌண்ட் வச்சு தான் இனிமேல் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். லாகின் பண்ணதுமே என்னென்ன ஜாப் வேக்கண்ட் இருக்குது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும் அதில். ஸோ குரூப் டி செலக்ட் பண்ணதுமே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். ஆல்ரெடி நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுனால நம்ம கொஞ்சம் பர்சனல் டீட்டெயில்ஸ் இருக்கும். Name, date of birth, father name, mother name எல்லாம் இருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க இதில். மதர் டங், காஸ்ட் டீட்டெயில்ஸு, அந்த மாதிரி அட்ரஸ், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. லாங்குவேஜில் எக்ஸாம் அட்டன் பண்ண போகிறீங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. எல்லாமே கரெக்டாக ரீடிங் பண்ணி படித்து பார்த்ததுக்கப்புறமா செலக்ட் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். பர்மனெண்ட் விசிபிள் மார்க் கேட்டிருக்காங்க. நம்ம பாடியில் இருக்கிற ஏதாவது 2 மார்க்ஸ் நோட் பண்ண சொல்லுவாங்க, அதில் டைப் பண்ண சொல்லுவாங்க. அப்புறமா ப்ரெசன்ட் அட்ரஸ் என்னது, பெர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, ரெண்டு அட்ரஸுமே சேமாக இருந்தால் சேம்னு கிளிக் கொடுத்தா ரெண்டுலையுமே ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிடும். இல்லை நீங்கள் இப்போ இருக்கிற அட்ரஸ் வேறுனா அந்த அட்ரஸ் கொடுத்துட்டு பெர்மனெண்ட் அட்ரஸை டைப் பண்ணி கொடுங்க.
தென் மேரிட் ஸ்டேட்டஸ்க்கு ஆப்ஷன் இருக்குது. மேரிடாக இருந்தால் மேரிட், இல்லை அன்மேரிட் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன கம்யூனிட்டி, எஸ்சி, எஸ்டி, ஓபிசி அவங்களுக்கெல்லாம் அலவன்ஸ் இருக்குது. ஏஜ் அலவன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஓபிசி கேட்டகரியில் தான் இருக்கிறீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் இருக்கணும். அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து இஷ்யூ பண்ண டேட்டு, யார் இஷ்யூ பண்ணாங்க, என்ன காஸ்ட்டில் இருக்கீங்க, எல்லா டீட்டெயில்ஸும் கேட்குறாங்க. அதெல்லாம் டைப் பண்ணி கொடுக்கணும். எல்லாம் டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே நெக்ஸ்ட்டுன்னு ஆப்ஷன் இருக்கும். நெக்ஸ்ட்டு பேஜில் நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனா இல்லை ஆல்ரெடி ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே செலக்ட் பண்ணிவிட்டு நோன்னு நோன்னு செலக்ட் பண்ணிவிட்டு டைப் பண்ணி கொடுத்துருங்க. ஆல்ரெடி ரயில்வே எம்ப்ளாயீஸ் ஆகிருக்கீங்களா, அந்த மாதிரி டிசபிலிட்டிஸ் ஏதாவது இருக்கா, ரைட் பண்ணுறதுக்கு டிசபிலிட்டிஸ் இருக்கா, அந்த மாதிரி நிறைய கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே செலக்ட் பண்ணி கரெக்டாக ரீடிங் பண்ணி டைப் பண்ணி ஆன்சர் டைப் பண்ணி கொடுத்துருங்க. லாஸ்ட்டு கொஞ்சம் பேங்க் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஏதாவது நம்மளோட ரெஜிஸ்ட்ரேஷன் இப்போ அப்ளை பண்ணிவிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ரிஜெக்ட் ஆன டைமில் நம்ம பே பண்ண அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணுறதுக்கு தான் பேங்க் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதில் bank account number, IFSC code type பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. எல்லாமே கரெக்டாக ரீடிங் பண்ணி டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே நெக்ஸ்ட் இல்லை சேவ்னு ஆப்ஷன்ஸ் இருக்குது. சேவ் கொடுத்துச்சுன்னா நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக ஃபில் ஆயிருந்துன்னா சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பேஜுக்கு போயிடும். நெக்ஸ்ட்டு பேஜில் என்னென்னா நம்மளோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டைப் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. 10th qualification தான் குரூப் டிக்கு. இப்போ 10த்தோட மார்க் லிஸ்ட்டு எப்போ இஷ்யூ பண்ணாங்க, எப்போ பாஸ் பண்ணீங்க, டேட் எல்லா டீட்டெயில்ஸும் கேட்குறாங்க. எல்லாம் டைப் பண்ணிவிட்டு கீழே ஆடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா 10th முடிச்சதுக்கப்புறம் +2 டிகிரி அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது கோர்ஸ் பண்ணியிருக்கிற மாதிரி இருந்தால் அதை ஆடுன்னு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு கொடுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பேஜ் போயிடுவாங்க சேவ் பண்ணதுக்கப்புறமா. இதில் என்னென்னா நம்மளோட ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் அப்லோட் பண்ணி கொடுக்கணும். ஃபோட்டோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தான், பேக்ரவுண்ட் ஒயிட்டாக இருக்கணும். அந்த டீட்டெயில்ஸ் எவ்வளோ சைஸ் எல்லாமே அதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நார்மல் கேமராவில் ஃப்ரண்ட் கேமராவில் எடுக்கிற செல்ஃபி அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் அலௌடு இல்லை. எந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் நாட் அலௌடுன்னு கூடி மேலே அந்த ப்ளூ கிளிக் பண்ணாலே தெரியும் எந்த மாதிரி ஃபோட்டோஸ் அலோ இல்லைன்னு. இந்த மாதிரி கேப் போட்டது, மாஸ்க் போட்டது, அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் not allowed. Background ஒயிட்டாக பாஸ்போர்ட் சைஸில் ஸ்டுடியோவில் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் எப்படி அப்லோட் பண்ண டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. கரெக்டாக ரீடிங் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் அப்லோட் பண்ணிவிட்டு பேமெண்ட் எப்படி பண்ணுறது நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். Thank you.